குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஆடி மாதம் மிதுன ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்கு அப்படின்னா அது எப்படி பாசிட்டிவா மாத்திக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அது எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் தெளிவா விரிவா கிளியரா அந்த பதிவுல பார்த்துடலாம். இந்த மாத துவக்கத்துல, ஆடி மாத துவக்கத்துல மிதுன ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான கிரக நிலைகள் இருக்கு, மேலும் ஆடி மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கறதன் அடிப்படையில தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. சோ அப்ப இந்த மாத துவக்கத்துல மிதுன ராசிக்கு உண்டான கிரக நிலைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்துட்டோம்னா, ராசிக்கு இரண்டாம் இடமான தனம் வாக்கு குடும்பஸ்தானத்துல சூரியன் புதன் சுக்கிரன் இணைவு. ராசிக்கு நான்காம் இடத்துல கேது, சுகஸ்தானத்துல கேது பகவான் இருக்கார். ஆனா குருவினுடைய பார்வை கிடைச்சிருச்சு கேதுவுக்கு. ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாகிய ஸ்தானத்துல சனி பகவான் வக்ரகதியில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துல ராகு பகவான். ரொம்ப ரொம்ப முக்கியமா குரு மங்கள யோகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான ரிஷப ராசியில ஏற்படுது. செவ்வாயும் குருவும் இணையக்கூடிய ஒரு அமைப்பு. செவ்வாய் குரு இணைவு இருந்தாலே அது குரு மங்கள யோகம் அப்படிங்கிறது ஒரு பேரு அந்த யோகத்திற்கு. இது உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இணையுது. ஆனா இது நன்மையா தீமையா சார் அப்படின்னா பத்து பதினொன்னுக்கு அதிபதிகள், அதாவது லாபத்திற்கும் தொழிலுக்கும் அதிபதிகளான குரு செவ்வாய் பன்னிரெண்டாம் பாவத்தில் இணைவது நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. சின்ன சின்னதா நெகட்டிவும் இருக்கு. அந்த நெகட்டிவ் பாசிட்டிவா மாத்திக்கலாம் ஈஸியா. நல்ல விஷயங்களை இன்னும் அதிகப்படுத்துறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கறதெல்லாம் தெளிவா அந்த பதிவுல பார்க்க போறோம். இதுதான் இந்த மாத துவக்கத்துல இருக்கக்கூடிய கிரக நிலைகள். மேலும் இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ஆடி மாதம் ஒன்றாம் தேதி உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் ராசியிலிருந்து ராசிக்கு இரண்டாம் இடமான தனம் வாக்கு குடும்பஸ்தானத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த மாதம் முழுக்க சூரியன் உங்க ராசிக்கு இரண்டாம் இடமான கடக ராசியில தான் இருக்க போறார். அடுத்ததா ஆடி மாதம் மூன்றாம் தேதி பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் உங்க ராசிக்கு இரண்டாம் இடமான கடக ராசியிலிருந்து மூன்றாம் இடமான சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். சிம்ம ராசியில புதன் வந்து இருக்கிறது நல்ல விஷயமானா கண்டிப்பா நல்ல விஷயம் தான். தைரிய ஸ்தானத்துல லக்னாதிபதி ராசியாதிபதி இருப்பது சிறப்பு. ஆனா ஆடி மாதம் இருபதாம் தேதி ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அந்த புதன் வக்ரமும் அடைகிறார். மூன்றாம் பாவத்துல புதன் வக்ரமாகிறது நல்லதா சார்னா கண்டிப்பா நல்ல விஷயம்தான். காரணம் என்னம்னா செவ்வாயினுடைய பார்வையும் அந்த சனி பகவானுடைய பார்வையும் புதன் புதனுக்கு இருக்குது. எப்போ சிம்மத்துக்குள்ள புதன் வர்றாரோ அப்ப இருந்து சனியும் செவ்வாயும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஆனா வக்ரமாகும் போது இன்னும் அது பாசிட்டிவா மாறுது உங்க ராசி.
அடுத்தா ரொம்ப முக்கியமான கிரக பெயர்ச்சி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சுக்கிர பகவான் ஆடி மாதம் பதினைந்தாம் தேதி முப்பத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு இந்த சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு இரண்டாம் இடமான தனம்பாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து மூன்றாம் இடமான தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். பன்னிரெண்டாம் அதிபதி மூன்றாம் இடத்துலையும் ஐந்தாம் அதிபதி மூன்றாம் இடத்திலும் இருக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் தீமைகள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். பாருங்க, இது வந்து கோச்சாரத்தை மையப்படுத்தி சொல்லக்கூடிய பொது பலன். கண்டிப்பா இது உங்களுக்கு நடந்தே தீரும், மாற்றம் இல்லை. ஏன்னா நான் ஒவ்வொரு கிரகமா சொல்லிட்டு வருவேன். அந்த கிரகங்களுடைய தசா புத்தி உங்களுடைய சுய ஜாதகத்துல நடந்துட்டு இருந்ததுன்னா கண்டிப்பா இப்ப சொல்லக்கூடிய பலன் அப்படியே உங்களுக்கு நடக்கும். இப்படி தசாபுத்தி சப்போர்ட் பண்ணாத அமைப்புகள்ல பலன் மாறுமா சார்னா அப்பவும் பலன் நடக்கும். நம்ம பெருசா அதை அதை அந்த பலனினுடைய இம்பாக்ட் நம்ம ஃபீல் பண்ண மாட்டோம், அவ்வளவுதான். நடக்காம போறதுக்கு வாய்ப்புகளே இல்லை. லட்ச ரூபாய் பிரைஸ் விழுகிறதுக்கும் நூறு ரூபாய் பிரைஸ் விழுகிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. நூறு ரூபாய் பிரைஸ் விழுந்துன்னா அந்த அப்படி ஒரு சம்பவத்தை மறந்துடுவோம். லட்ச ரூபாய் பிரைஸ் விழுந்துன்னா கொண்டாடுவோம். ஆனா ரெண்டு பேர்த்துக்குமே பரிசு அப்படிங்கிறது ரெண்டும் பொதுவான ஒரு விஷயம்தான். சோ அப்ப தசாபுத்தி கம்பைன் ஆகி வரும்போது நல்ல மாற்றங்களை இந்த மாதம் உங்களுக்கு கொடுக்கும். இப்ப உங்களுடைய சுய ஜாதகத்துல என்ன தசை என்ன புத்தி நடக்குது, உங்களோட லக்னப்படி அது எப்படி இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பார்வை பார்த்துக்கிறது நல்லது. அல்லது தசாபுத்தி என்னன்னு தெரிஞ்சுட்டாலே போதுமானது. அந்த கிரகத்துக்கு தான் பலன் சொல்ல போறோமே, தசாபுத்தி என்னன்னு தெரிஞ்சுட்டாலே போதுமானது. இப்போ ஒவ்வொரு கிரகமா பார்க்கலாம். முதல்ல சூரியன். சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்க ராசிக்கு மூன்றாம் அதிபதி, தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு அதிபதி, இளைய சகோதரத்தை சொல்லக்கூடியது, மாமனாரை சொல்லக்கூடியது. இந்த பாவாதிபதி உங்க ராசிக்கு இரண்டாம் இடமான தனம் வாக்கு குடும்பஸ்தானத்துல வந்து அமரக்கூடிய ஒரு சூழ்நிலை. சோ இது நல்ல விஷயமா சார்? ரெண்டாம் பாவத்துல சூரியன் இருக்கிறது அப்படின்னா கண்டிப்பா நல்ல விஷயம். குழந்தைகளுக்கு நல்ல படிப்பு, நல்ல சுறுசுறுப்பு, உடல் ஆரோக்கியத்துல மேம்பாடு எல்லாமே இருக்கும் இந்த மாதம். குழந்தைகளுக்கு ஒரு நல்ல அமைப்பா தான் காட்டுது. சகோதரத்தின் மூலமாக உங்களுக்கு தேவையான வருமானம் கிடைப்பதற்கு, தன வரவு கிடைப்பதற்கான வாய்ப்புகளை சொல்கிறது. குடும்பத்துக்குள்ள சகோதரத்தினுடைய ஆளுமை அதிகரிக்கும். அதை நம்ம கொஞ்சம் அனுசரிச்சு போகணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அதே போல மாமனார் அப்படிங்கிற உறவுல ஏதாவது வருமானம், காசு பணம் உங்களுக்கு கேட்டிருக்கீங்க, ஏதாவது உதவிகள் கேட்டிருக்கீங்கன்னா கண்டிப்பா கிடைக்கும். கண்டிப்பா அது உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய அமைப்பா இருக்கும். மூன்றாம் பட்சமா அரசாங்க அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு மானியம், அரசு மானியம் கிடைக்கணும், இல்ல கவர்மெண்ட் பேங்க்ல லோன் கிடைக்கணும், அதுக்காக முயற்சி எடுத்துட்டு இருக்கோம். இப்போ அது வரைக்கும் கிடைக்கவே மாட்டேது. ஏதாவது வேற ஏதாவது முயற்சிகள் எடுக்கலாமா, ஏதாவது பண்ணலாமா அப்படின்னா சிம்பிள். உங்களுக்கு அது கடகராசியில சூரியன் அமர்ந்திருக்கக்கூடிய அமைப்பா இருக்கிறதுனால ஒரு ஞாயிற்றுக்கிழமையினால் அம்பாள் கோவிலுக்கு போயிட்டு மாரியம்மன், காளியம்மன் இப்படி கொஞ்சம் உக்ர தேவதைகளுடைய கோவிலுக்கு சென்று அவங்களுக்கு நல்லா ஒரு பச்சரிசி மாவுல அபிஷேகம் பண்ணிட்டு இந்த அரசு சம்பந்தமான மானியம், கடன், மற்ற விஷயங்களுக்கெல்லாம் முயற்சி பண்ணுங்க. அரசு வகையிலிருந்து உங்களுக்கு வருமானம் வரணும், அதுக்கான முயற்சி எடுக்கிற அமைப்புகள் இருக்கீங்கன்னா அதை பண்ணுங்க. கண்டிப்பா இந்த மாதம் அது உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா நடந்துடும்.
சக்சஸ்ஃபுல்லா நடந்துரும். அந்த வழிபாடை செய்துட்டு போய் மற்ற விஷயங்களை செய்யுங்க. ஞாயிற்றுக்கிழமை அந்த வழிபாடை செய்றீங்கன்னா திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி அந்த ஐந்து நாட்களுக்குள்ள அது அதுக்குண்டான மூவ்மெண்ட் வந்து பாசிட்டிவா இருக்கிறது நீங்க உணர முடியும். சோ இதற்கெல்லாம் நல்ல அமைப்புகளா இருக்குது. ஆனா இரண்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறது பாருங்க, நம்மளுடைய அருமை பெருமையை, நம்மளுடைய கௌரவத்தை, நம்மளுடைய ஈகோவை, நம்மளுடைய தலைகணத்தை எல்லாத்துக்குமே கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு. யாருமே இல்லைன்னு சொல்ல முடியாது இல்லையா? கொஞ்சமாவது இருக்கும். அதை வெளிப்படுத்துறோமா இல்லையா அப்படிங்கிறது தான் முக்கியம். இந்த காலகட்டம் இரண்டாம் பாவத்துல சூரியன் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பா இருக்கிறதுனால அதை நம்மளை அறியாம நம்மளுடைய ஈகோவை, நம்மளுடைய தலைகணத்தை, கொஞ்சம் பிடிவாதத்தை பேச்சுல வெளிப்படுத்திடுவோம், பேச்சுல வெளிப்படுத்திடுவோம். அதனால குடும்பத்துக்குள்ள சின்ன சின்னதா கரடு முரடான கசப்பான சம்பவங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதிகப்படியா பேசுறதுனால மன அழுத்தமும் உருவாகும், மன அழுத்தமும் உருவாகும். பேச்சுல கவனம் வேணும். தோரணையா பேசுறது, ஆளுமையா பேசுறதெல்லாம் இங்க கூடாது. இதுவே உங்களுடைய சுய ஜாதகத்துல சூரியனுடைய தசா புத்தி அந்தரங்கள் நடந்துட்டு இருந்தது அப்படின்னா ரொம்ப கப்புச்சுப்புன்னு இருக்கிறது நல்லது. சூரியனுடைய நட்சத்திரங்களான கிருத்திகை, உத்திரம், உத்திராடத்துல ஏதாவது கிரகம் தசா புத்தி நடத்தணும், இதேதான் பேச்சுல ரொம்ப ரொம்ப கவனம். அதே போல கண்மூடித்தனமான முயற்சி. ஏன்னா மூணாம் அதிபதி சூரியன் இரண்டாம் பாவத்துல இருந்து எட்டாம் இடத்தை பாக்குறாரு. அப்ப மூணு எட்டு தொடர்பு வந்தாச்சு ரெண்டாம் பாவத்து கூட. இது என்ன பண்ணுது தெரியுங்களா? கண்மூடித்தனமான நம்பிக்கையின் பேர்ல, ஒரு குருட்டு தைரியத்தின் பேர்ல, ஒரு அதிர்ஷ்டத்தை நம்பி சில வேலைகளை செய்ய வச்சிருது. அப்போ சில வேலைகளை செய்யும் போது கையிருப்பு பணம், சேமித்து வைத்த பணம் இழப்பதற்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தும், இழப்பதற்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தும். அனாவசியமான விஷயங்களை, அனாவசியமான பொருட்களை வாங்குவதோ தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்றாக பார்க்க வேண்டிய ஒரு சூழல் உண்டு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதிகமா ஆசைப்பட்டு எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதுல நஷ்டம், நஷ்டம், நஷ்டம். ஆசையின் பேர்ல புது முயற்சிகளை எதுவும் செய்ய வேண்டாம் அப்படிங்கறத சொல்லுது. ஆனா வருமானம் நிலத்தின் மூலமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. எப்படின்னா, உங்களுக்கு ஒரு காலி நிலம் இருக்கு, அதை விற்கவே முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க, நிறைய முயற்சி எடுத்துட்டோம், சேலே ஆக மாட்டேங்குது அப்படின்னா இந்த மாதம் அது உங்களுக்கு சேல் ஆகிறதுக்கு உண்டான சூழ்நிலையை ஏற்படுத்திடும். காலி நிலத்தின் மூலமாக வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாயிடும். இந்த மாதத்துல சூரியனுடைய நட்சத்திரங்கள் கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் நட்சத்திரம் வரும்போது அது கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
இந்த நட்சத்திரங்களை சந்திரன் பயணிக்கும் போது கன்ஃபார்ம் ஆயிடும். கண்டிப்பா ஃபேமிலியோட வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க, நாங்க எங்களுக்கு ஓகே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி. சோ அதுக்கு சாதகமா இருக்குது. இப்ப காலி நிலத்தை விற்கிறதுக்கு சாதகமா இருக்குது. புது முயற்சிகளை தவிர்த்துக்கிறது நல்லது, அதிக ஆசையினால அப்படிங்கிறத சொல்லுது. உங்களுடைய இளைய சகோதரத்துக்கு மாமனார் அப்படின்னு சொல்லக்கூடிய உறவு ரெண்டு பேர்த்துக்குமே வந்து இந்த காலகட்டம் எதிர்பாராத மருத்துவ செலவீனங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்படி இல்லைன்னா சொந்த இடத்தை விட்டு கொஞ்சம் வெளியூர், வெளிமாநில, வெளிநாடு போயிட்டு வர்றதுக்கு உண்டான ஒரு சூழல் அவங்களுக்கு அமைஞ்சிருது. குடும்பத்தை விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்க வேண்டிய ஒரு அமைப்பா இருக்கு, மாறுது அவங்களுக்கு. ரைட்டா? இல்லைன்னா உங்களுடைய மாமனார் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம வீட்டுல வந்து உட்காந்துட்டு நம்மளுக்கு கொஞ்சம் உதவி செய்யறங்கிற பேர்ல நம்ம வீட்டுல வந்து தங்கிடுவார். குடும்பத்தோட நம்ம குடும்பத்தோட வந்து இணையறதுக்கு உண்டான ஒரு அமைப்புகளை சொல்லுது. ஒரு பத்து நாளாவது நம்ம வீட்டுல உட்காந்துட்டு போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. தசாபுத்தியா நடந்ததுன்னா அந்த மாசம் ஃபுல்லா நம்ம வீட்டுல இருக்க போறாரு. தசாபுத்தி இல்லைன்னா ரெண்டு நாள் இருந்துட்டு போயிடுவார். ஆனா வர்றது போக்குவரத்து அப்படிங்கிறது தவிர்க்க முடியாது, நடந்தே தீரும். சோ அப்படி இரண்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால சில நன்மைகள் நிறைய இருந்தாலும் சின்ன சின்னதா ஒரு குறைபாடுகள் இருக்குது. அதை சரி செய்துக்குங்க, நாவடக்கம் தேவை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அடுத்ததா ரொம்ப முக்கியமா பார்க்கக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான். ராசிக்கு அதிபதி அவரே, நான்காம் பாவத்திற்கு அதிபதி. வீடு, நிலம், வண்டி, வாகனம் சம்பந்தமான விஷயங்களுக்கு அதிபதி அவர்தான். அவர் வந்து ஆடி மாதம் மூன்றாம் தேதி பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்க ராசிக்கு மூன்றாம் இடமான சிம்ம ராசியில வந்து புதன் அமரக்கூடிய ஒரு சூழல். சிம்ம ராசியில புதன் அமரும் போது அது செவ்வாயினுடைய பார்வையும் புதனுக்கு கிடைக்குது, சனியினுடைய பார்வையும் புதனுக்கு கிடைக்குது. சனி இங்கு வக்ரச்சனியா இருக்கிறார், வக்ரச்சனியா இருக்கிறார். அப்போ உங்களுடைய ராசி அதிபதியை உங்க ராசிக்கு ஒன்பதாம் அதிபதியான சனி பகவான் பார்க்கிறார். இது நல்ல விஷயமா சார் அப்படின்னா கண்டிப்பா நல்ல விஷயம். ஒன்னு நாலு ஒன்பது தொடர்பு உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரத்தை பெற்றுத்தரும். ரெண்டாவதா உங்க ராசிக்கு ஆறு பதினொன்னுக்கு அதிபதியான செவ்வாயும் பார்க்கிறார். அப்போ இது நல்ல விஷயமா சார் அப்படின்னு கேட்டுட்டா, செவ்வாயினுடைய பார்வை புதனுக்கு இருப்பது நிலம், வீடு, வண்டி, வாகனம் சம்பந்தமான விஷயங்கள்ல புது முயற்சிகளை தவிர்த்துக்கிறது நல்லது. இருக்கிற நிலத்தை விற்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருமே தவிர புதுசா ஏதாவது வாங்குறோம் அப்படிங்கிற அமைப்புகள் இருந்ததுன்னா கவனம் வேணும். அதுல கவனம் வேணும். அதுல என்னன்னா ஒரு நல்ல ரேட்டுக்கு போகாத ஒரு நிலம் குறைந்த விலையில வாங்கியிருக்கலாம், ஆனா அதிகமா ரேட் கொடுத்து வாங்கிட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு அந்த நிலம் சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு ஏமாற்றம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. புதுசா நீங்க வாங்கும் போது சொத்து சேர்க்கை ஏற்படும் போது விற்கிற மாதிரி இருந்தா நல்ல ரேட்டுக்கு கொடுத்துடலாம்.
அந்த வித்தியாசத்தை புரிஞ்சுக்கோங்க. விற்கிற மாதிரி இருந்தா நல்ல ரேட்டு கொடுக்க முடியும். பாருங்க, இந்த மூன்றாம் பாவத்துல சனியினுடைய பார்வையும் செவ்வாயினுடைய பார்வையும் ராசி அதிபதியும் அங்கேயே வந்து அமரக்கூடிய சூழல் இருக்கிறதுனால ஆடி மாதம் மூன்றாம் தேதியிலிருந்து இந்த மாதம் முடிய வரைக்கும் புது முயற்சிகள் எதையும் செய்யாமல் இருப்பது நல்லது. ஏன்னா மூணு குடியருமே ரெண்டாம் பாவத்துல போய் அது நெகட்டிவா தான் உட்கார்ந்துருக்கு. இப்ப முயற்சிகள் எதுவும் செய்யாம இருக்கிறது நல்லது. இடமாற்றங்கள் அப்படிங்கிற விஷயம் மனசுக்குள்ள போட்டு உறுத்திட்டே இருக்கும். இந்த வீட்டை மாத்திடலாம், போக்கியத்துக்கு இருக்கிறோம், லீஸுக்கு இருக்கிறோம், வாடகை வீட்டுல இருக்கோம், இந்த மாதிரி இருந்தாலும் இடத்த மாத்திடலாம், வேற வீடு பார்க்க, அப்படி இப்படின்னு மனசை போட்டு உறுத்திட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி எல்லாம் எண்ணங்கள் இருந்தாலுமே வீடு இருக்கக்கூடிய இடத்த மாற்றாமல் இருப்பது நன்மை. மாத்தணும்னு நினைச்சீங்கன்னா இதை விட கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளா இருக்கக்கூடிய இடத்துல போய் உட்காந்துருவோம். ஸோ இதெல்லாம் நம்ம ஏன் இப்பவே சொல்றோம் அப்படின்னா, கொஞ்சம் அட்வான்ஸ்டா ஒரு பத்து பதினஞ்சு நாளுக்கு முன்னாடியே இந்த மாதிரி எல்லாம் நடக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. நம்மளுக்கு இப்படி எல்லாம் தோண போகுது, இப்படி எல்லாம் நம்மளுக்கு சிந்தனைகள் வரப்போகுது, அதனால ஏமாற போறோம் அப்படிங்கறத தெரிஞ்சிருச்சு அப்படின்னு நம்ம கொஞ்சம் சேஃபர் சூனா இருந்துக்கலாம். ஆமா, முன்னாடியே சொல்லியிருக்காங்க, ஒரு மாசம் போட்டு அப்புறம் பாத்துக்கலாம், வீடு மாத்துறது பிடிக்கிறது இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தும் இந்த பதிவு. அதனாலதான் அதை சொல்றோம். புது முயற்சிகள் எல்லாத்தையும் தவிர்த்துக்கிற நல்லது. கண்டிப்பா இந்த மாதம் டூ வீலர், ஃபோர் வீலர், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் இதெல்லாம் வாங்கணும்னு நினைச்சு எந்த காரியத்தையும் பண்ணிடாதீங்க. அது முக்கியமா அந்த இருபதாம் தேதிக்கு மேல ஆஃபர் அப்படி இப்படின்னு சொல்லி உங்க தலையில கொண்டு வந்து கட்டிடுவாங்க. விற்காத பொருளை, போகாத பொருளை தலையில கட்டிடுவாங்க. கவனம் வேணும் அப்படிங்கிறத சொல்லுது. அப்ப மூன்றாம் இடத்துல புதன் இருக்கிறது நல்லதா சார்னா கண்டிப்பா கொஞ்சம் நல்ல விஷயமா இல்லை. ஏன்னா ராசி அதிபதியா அவர் ஆயிடுறார். இப்ப மற்றவங்களுடைய மாயாஜால பேச்சுக்கு, கவர்ச்சியான பேச்சுக்கு நம்ம காது கொடுத்து கேட்டு அவங்க சொல்றதை கேட்டு ஏமாந்து நம்ம காசு செலவு பண்ணிடுவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லுது. அப்போ இந்த பொருட்கள் வாங்குறது, பிடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல கவனம். நிறைய பேர் வந்து இந்த காலகட்டம் மூன்றாம் பாவத்துல புதன் இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல ஆபரணங்களை தொலைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. ஆபரணங்களை தொலைக்கிறது, பர்ஸை தொலைக்கிறது, மிஸ் பண்ணிடுறது. முக்கியமா அந்த two wheeler, four wheeler key chains எல்லாம் இருக்கு இல்லையா, கீ செயினோட கீ இருக்கும், அந்த கீயை தொலைச்சிடுறது, சாவியை தொலைச்சிடுறது, தொலைச்சிட்டு புதுசா போடுறது, இந்த மாதிரி எல்லாம் ஒரு விஷயங்கள் எல்லாம் இந்த மாதம் நடக்கும். அப்போ ஒரு சாவி வச்சிருக்குன்னா கூட அதுல கொஞ்சம் கவனம் வேணும், பர்ஸு கவனம் வேணும், பேங்க் சம்பந்தமான டாக்குமெண்ட் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் இந்த மாதம் தள்ளி வைங்க. புதுசா அக்கௌண்ட் ஓபன் பண்றதெல்லாம் வேண்டாம், கொஞ்சம் தள்ளி வைக்கிறதுக்கு உண்டான வழி இருந்தா அதை பாருங்க அப்படிங்கிறத சொல்லுது. அடுத்ததா சுக்கிர பகவான். சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் என்ன செய்யறாரு அப்படின்னு பார்க்கும்போது முதல் பதினைந்து நாட்களுக்கு ராசிக்கு இரண்டாம் இடத்துலதான் இருக்கிறார். முப்பத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சுக்கிரன் ரெண்டாம் இடத்துலதான் இருக்காரு. ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால என்ன அப்படின்னா எவ்வளவோ செலவுகள் ஆகுது அப்படிங்கிற ஒரு அமைப்புகள்ல இருந்தாலும் அதுல எப்படி மிச்சம் பிடிக்கலாம் அப்படிங்கிறத முதல் பதினைந்து நாளைக்கு யோசிப்பீங்க. முடிஞ்ச அளவுக்கு சம்பாதிக்கிற காசு சேமிக்கிறதுக்கு உண்டான ஒரு வழியை காட்டுது, அது இல்லைன்னு சொல்லல. ஆனா அந்த ஆடி பதினஞ்சாம் தேதிக்கு மேல முப்பத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேல சுக்கிரன் மூன்றாம் பாவத்துக்கு வந்துடுறாரு.
அப்போ இங்க செலவுகள் கண்ட்ரோல் ஆகாது. கையில இருக்கிற காசை பணத்தை வேற ஏதாவது முதல்ல முதலீடு பண்ணலாம் அப்படிங்கிற புது முயற்சிகளை தூண்டும் வகையில சுக்கிரனும் வந்தா மாற போறாரு. ஏன்னா சுக்கிரனுக்கும் செவ்வாயினுடைய பார்வையும் சனியினுடைய பார்வை இருக்கு. புது முயற்சிகள் எடுக்கவே கூடாது அப்படிங்கிறத கன்ஃபார்மா ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதே போல காதல் விவகாரங்கள் ஏதாவது இருந்துட்டு இருந்தது அப்படின்னா அக்கம் பக்கத்தினருக்கு அது கசியறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நீங்க என்ன செய்யறீங்க என்ன ஏது அப்படிங்கிறத நோட்டம் விட்டுட்டே இருப்பாங்க. கரெக்டா உங்களை லாக் பண்ணிடுவாங்க. அக்கம் பக்கத்தினருக்கு அந்த விஷயங்கள் தெரியறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சீக்கிரட்டா வச்சிருந்த சில முக்கியமான அந்தரங்கமான விஷயங்கள் வெளியில் கசிவதற்கு உண்டான சூழ்நிலையை இந்த காலகட்டம் சொல்கிறது. அதாவது ஆடி மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு மேல. சோ கவனம், அந்த விஷயத்திலேயே கவனம் வேணும். இப்போ நம்ம நண்பர் தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட யதார்த்தமா சில விஷயங்களை ஓப்பன் அப்பா பேசிடக்கூடாது. அது என்னன்னா அது மைக் செட்டு கிட்ட நம்ம சொன்ன மாதிரி ஆயிடும். மைக் போட்டு நம்மளே சொன்ன மாதிரி எல்லா பக்கமும் பரவிடும். ஸோ அதுல கவனம் வேணும். சகோதரத்துக்கு வேலை இல்லை அப்படின்னு அந்த காலகட்டம் ஆடி இருபதுக்கு மேல, சரி ஆடி பதினஞ்சுக்கு மேல வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை ஏற்படுது. உங்களுடைய முயற்சியினால் அவர்களுக்கு வேலை கிடைக்கும், நீங்க வாங்கி கொடுப்பீங்க. ஸோ அந்த அமைப்புகள் எல்லாம் சொல்லுது. குழந்தைகளுக்கு சற்று உடல்நல தொந்தரவுகள் இருந்துட்டே இருந்தது இல்லையா, அதெல்லாம் இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேல சரியாயிடும். ரொம்ப ஆக்டிவா இருப்பாங்க. உங்களுடைய குழந்தைகளுக்கு இந்த மாதம் ரொம்ப ரொம்ப நல்ல மாதமாக இருக்கு. எந்த தொந்தரவுகள் இல்லாம ரொம்ப ரொம்ப நல்ல மாதமா இருக்கு. அதுல பெருசா உங்களுக்கு பயப்பட வேண்டிய அவசியங்கள் இல்லை. இப்ப சுக்கிரனும் சனி செவ்வாயினுடைய பார்வையில் இருப்பதால் சுக்கிரனுடைய காரகத்துவங்கள் உங்களுக்கு பெரியதாக முன்னேற்றத்தை அளிப்பதில்லை. புது திட்டங்கள் புது முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது அப்படிங்கிறது திரும்ப திரும்ப சொல்றேன். அதே போல சில நபர்களுக்கு, வெளியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சொந்த ஊர் வந்தா என்ன, பூர்வீகத்தை பார்த்தா என்ன, அங்க போய் கொஞ்சம் நிம்மதியா இருந்துட்டு வரலாம் அப்படின்னு நினைப்பீங்க. இந்த மாதம் ஆடி பதினைந்தாம் தேதிக்கு மேல பூர்வீகத்துக்கு வரக்கூடிய அத்துணை நபர்களுக்கும் சொல்றேன், கையில காசு நிறைய எடுத்துட்டு வந்துருங்க. பூர்வீகத்துக்கு வந்தீங்கன்னா செலவுகள் அதிகரிக்கும். வர்றதே அதுக்கு தானே, அங்க வந்து சந்தோஷமா ஆள்மா ஆளுங்க பார்த்துட்டு சந்தோஷமா இருக்கிறதுக்கு தானே நம்ம வர்றோம் அப்படின்னு இருந்துட்டா தைரியமா ஒரு பட்ஜெட் போட்டு வச்சீங்கன்னா அதுக்கு மேல காசு எடுத்துட்டு வந்துருங்க. சந்தோஷமா நிம்மதியா உங்களால இருக்க முடியும் பூர்வீகத்துக்கு வந்தா. அதுல மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை, நிம்மதியா பீஸ்ஃபுல்லா இருக்க முடியும். ஆனா நீங்க போட்ட பட்ஜெட்டை விட, நீங்க செலவு பண்ணணும்னு நினைச்ச காசை விட மறுபடியும் ஒரு ஒரு ஐம்பது மடங்கு சேர்த்து செலவாகும். பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ணலான்ட்டு வந்தீங்கன்னா பதினைந்தாயிரம் ஆகும். ஸோ அதுக்கு ரெடி ஆகிக்குங்க. கடனை அடைப்பதற்குண்டான ஒரு வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கும். கடனை அடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். கவர்மெண்ட் சொந்தமான லோன் கேட்கும்போது மட்டும் அது உங்களுக்கு பாசிட்டிவா நடக்குது, வாங்குறதுக்குண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. ஓகே, இது எல்லாமே அந்த சுக்கிரன் தரக்கூடிய விஷயம். குலதெய்வ அருள் பூரணமாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது. ஏன்னா ஐந்தாம் அதிபதியை ஒன்பதாம் அதிபதி டைரக்டா பாக்குறாரு, அங்கேயே ராசி அதிபதியும் உட்கார்ந்துருக்காங்க. அப்படிங்கும்போது குலதெய்வ அனுகிரகம் பூர்ணமா இருக்கு. எவ்வளவு கஷ்ட நஷ்டங்கள் இருந்தாலும் ஒன்னு ஐந்து ஒன்பது தொடர்பு வர்றதுனால தெய்வ அனுகூலத்தால், அதுவும் முக்கியமா குலதெய்வ வழிபாட்டுனால கண்டிப்பா இந்த மாதம் மேன்மையை பார்த்துருவீங்க அப்படிங்கிறத சொல்லுது. பேச்சை மட்டும் கம்மி பண்ணிக்கங்க அப்படிங்கிறத சொல்லுது. தாயாரனுடைய உடல்நிலையில கொஞ்சம் கவனம் வேணும். உங்களுடைய உடல்நிலை கொஞ்சம் சீராகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஓகே பாருங்க, அடுத்ததா ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா குரு மங்கள யோகம் அப்படிங்கிற ஒரு யோகம் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல ஏற்படுது. பன்னெண்டாம் இடம் அயன சயன போகம் விரயஸ்தானம், அலைச்சலை தரக்கூடிய ஸ்தானம். இங்க போய் ஒரு யோகம் கிடைக்குது, அது நல்லதா சார் அப்படின்னா யாராருக்கெல்லாம் அது நல்லதுன்னா சொந்த ஊரை விட்டுட்டு, சொந்த நாட்டை விட்டுட்டு, சொந்த ஏரியா விட்டுட்டு யாரெல்லாம் தள்ளி இருக்கிறாங்களோ, பிறந்த இடத்துல இருந்து ஒரு முந்நூறு நானூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கேன் சார் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் இந்த குருமங்கள யோகம் மிகப்பெரிய யோகத்தை செய்தே தீரும், செய்தே தீரும். ஏன்னா பத்தாம் அதிபதியான குரு பகவான் பதினொன்றாம் அதிபதியான செவ்வாயோட சேரக்கூடிய ஒரு அமைப்பு. அங்க வெளியில இருந்து நான் தொழில் பண்ணிட்டு இருக்கேன் சார் அப்படின்னா கண்டிப்பா இந்த மாதம் பெருத்த லாபம் தொழில்ல உங்களுக்கு உண்டு, பெருத்த லாபம் உண்டு. நல்லா சம்பாதிக்க வச்சிரும், சந்தோஷமா இருக்க வைக்கும், திருப்தியான சம்பாத்தியமா இருக்கும். நினைச்சதை விட பணம் அருமையா அதிகமா வர்றதுக்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது. ஏழாம் அதிபதி பன்னிரெண்டுல இருந்து போதுல என்ன சொல்லுது அப்படின்னா, ஏழாம் அதிபதி பன்னெண்டுல இருக்கிறார் அப்படிங்கும்போது வெளிநாட்டுல வெளிமாநிலத்துல இருந்து நல்லா சம்பாதிக்கிறீங்க, காசு பணம் நிறைய கிடைக்குது. ஆனா அந்த வெளிநாட்டுல இருக்கக்கூடிய நபர்களுக்கு, வெளிமாநிலத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த காசு பணத்தை சரியா சேவிங்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சுக்கோங்க. அதுக்காக தான் இந்த பதிவு. ஏன்னா பன்னெண்டுல குருமங்கள யோகம் ஏற்படுது. நல்லா சம்பாதித்து கொடுத்தாலும் அதை சேமிக்க முடியாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கிடுவோம், நம்மளை கரைச்சிடுவோம். அதெல்லாம் வருதுல்ல, அடுத்த அடுத்த மாசம் வரும்போது பாத்துக்கிடலாம், இந்த மாசம் இருக்கிறத அனுபவிப்போம் அப்படிங்கிறத ஒரு மனநிலைமை வந்துடும். முடிஞ்ச அளவுக்கு சேவிங்ஸ் பண்றதுக்கு உண்டான வழியை பார்த்துக்கோங்க, நல்லா சம்பாதிக்க முடியும். சொந்த இடத்துல சொந்த ஊர்லயே இருக்கிறவங்களுக்கு என்ன நடக்க போகுதுன்னா, கணவன் மனைவி இடையே கொஞ்சம் கருத்து வேறுபாடுகளை கொடுக்கும், கருத்து வேறுபாடுகளை கொடுக்கும். ஆனா முக்கியமான விஷயம் என்னன்னா, கணவன் மனைவிக்குள்ள அந்த பிசிக்கல் ரிலேஷன்ஷிப், அந்த அந்யோன்யம் அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப நல்லபடியா கொடுத்துரும். என்ன வேணா சண்டை போடுங்க, ரெண்டு பேரும் அப்படியே அட்டை மாதிரி ஒட்டிக்கிடுவாங்க, ஜாயிண்ட் ஆகிக்குவாங்க. அந்த உற உடல் ரீதியான உறவு ரீதியான விஷயங்கள்ல ரொம்ப ஒரு நல்ல அந்யோன்யமான காலகட்டம், ரொம்ப திருப்தியா சந்தோஷமா இருப்பாங்க. குழந்தைகளையும் நல்லா சந்தோஷமா பாத்துக்குவாங்க. குழந்தைகளுக்கும் மிதுன ராசி அன்பர்களுடைய குழந்தைகளுக்கு இது நல்ல காலகட்டம்னு ஆல்ரெடி நம்ம சொல்லிட்டோம். படிப்பும் சரி, உடல் ஆரோக்கியம் சரி, எல்லாமே நல்லா இருக்கும். இப்ப குருமங்கள யோகம் பன்னிரெண்டாம் பாவத்துல ஏற்படுறது அப்படிங்கிறது லாபத்தை கொடுத்தாலும் கூடவே செலவுகளையும் எடுத்துட்டு வருது. செலவுகளை குறைச்சு சேமிப்பு அதிகரிக்கிறதுக்கு உண்டான வழியை பார்த்துக்கோங்க அப்படிங்கிறத சொல்லுது.
இப்போ இந்த மாதத்துல நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது, சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது. சூரியன் ரெண்டாம் பாவத்துல இருந்து நம்மளுடைய ஆளுமையான பேச்சுகளை கொடுக்கிறாரு. அதே போல செவ்வாய் சனியினுடைய பார்வை புதனுக்கு இருக்குது, புதனும் வக்ரமாகிறாரு. அப்போ நிலபுலன் சம்பந்தமான விஷயங்கள், புதுசா வண்டி வாகனம் வாங்க பிடிக்கிறது எல்லாம் கொஞ்சம் சிரமங்களை கொடுக்குது. ஆபரணங்களை தொலைக்கிறதுக்கு உண்டான வழிகளை ஏற்படுத்துது. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நெகட்டிவா இருக்கிறத சரி செய்துக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ கோவிலுக்கு போங்க. இல்லைன்னா பைரவரை கெட்டியா பிடிச்சுக்கோங்க. பைரவருக்கு நல்லெண்ணெய் தீபம் கொடுங்க. நல்லெண்ணெய் தீபம் போட்டு அபிஷேகத்துக்கு கொஞ்சம் தேன் வாங்கி கொடுங்க. தேன் வாங்கி கொடுத்து பைரவருக்கு அபிஷேகம் செய்து நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. எப்ப பண்ணலாம் அப்படின்னா பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடு செய்துட்டு வாங்க. அளப்பரிய மாற்றம் இந்த மாதம் உங்களுக்கு காத்துட்டு இருக்குது. அந்த குருமங்கள யோகத்தை நல்லபடியா அனுபவிக்க முடியும் உங்களால. மேலும் மிதுன ராசி அன்பர்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் உள்ள பரம்பூர்ல பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.